அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம அந்த முகூர்த்தம் சாஃப்ட்வேர் பங்குச்சந்தை ஜோதிடத்தை எப்படி பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இது நிறைய நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் ஒரு உதாரண இதாக வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது நார்மலாக ஒரு இது 12/12/2025 ஒரு சாம்பிளுக்காக நம்ம வந்து எடுத்து வச்சு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சேம் உங்களுடைய என்ன ராசி, என்ன நட்சத்திரம் எல்லாமே இதில் வந்துடும். டோட்டலாகவே என்ன லக்கணம், என்ன திதி, லக்னாதிபதி யார், எந்த திசை நடக்குது, எந்த வருஷம் வரைக்கும் நடக்குதுன்னு வந்துடும். இது உங்கள் ஜாதக கட்டம். இது வந்து நார்மலாக இப்போது ஜாதகம் பார்க்க தெரியாதவங்களுக்கு இது யூஸ் இல்லை. பட் இந்த கான்செப்ட் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ட்ரேடிங்க்கு இப்போ என்ன சார் யூஸு அப்படின்னா, டைரெக்டாக இங்கே நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் பேனர், தசா, முகூர்த்தம்னு இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். இப்போது இந்த ஜாதகர், அதாவது உங்கள் date of birth, time of birth போட்டிங்கன்னா அவர் 16ஆம் தேதி ட்ரேட் பண்ணக்கூடாது, கவனம் தேவைன்னு இருக்குது. ஸோ அப்போ அந்த அன்றைக்கி அவர் ட்ரேட் பண்ணால் லாஸ்ட்டாக வரும். சரி, 17 பண்ணலாமா? பண்ணிக்கலாம். 18, 19, 20, 21, 22 வரைக்கும் பண்ணலாம். 22 பண்ணக்கூடாது. ஏன்? இந்த இடத்துல வந்து மிக மிக கவனம் தேவைன்னு இருக்குது. ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம ட்ரேடிங் பண்ணால் லாஸ் தான் வரும். அதை அவாய்ட் பண்ணிடணும். ட்ரேடிங் உங்கள் பர்சனல் லைஃப்லேயுமே அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாக நம்ம நினச்ச மாதிரியான விஷயங்கள் நடக்காது. ஃபினான்ஷியலாக இருக்கிறது, பணம் கொடுக்கறது, வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தவறாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து என்னென்னா, நம்ம வந்து இந்த சந்திரநாடியும் உள்ளே சேர்த்து தான் இந்த காம்பினேஷனுக்குள்ளே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஜோதிடர் தான் நீங்கள் போய் ஒவ்வொரு நாளும் அணுகணுங்கிறது கிடையாது. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு ஒரு ஆஸ்ட்ராலஜராக இருந்தாலும் அவருக்கு எந்த மாதிரியான விஷயங்கள், ஒருவர் எந்த கேள்வியை நோக்கி வராரு அப்படிங்கிறது எல்லாமே இதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம அந்த முகூர்த்தத்தில் வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு ஜோதிடம் தெரியணுங்கிறதே இல்லை. ஸோ நீங்கள் ஜஸ்ட் உள்ளே வரீங்க, உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை போடுறீங்க, இந்த முகூர்த்தம்குள்ளே போகிறீங்க, அழகாக நீங்கள் அந்த விஷயத்தை பார்த்து பண்ணிக்கலாம். செகண்ட் திங், ஒருவருக்கு மெடிக்கல், அதாவது ஹெல்த் இஷ்யூஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது எந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் வரும் அப்படிங்கிறதும் நம்ம இந்த சாஃப்ட்வேரை வச்சு பயன்படுத்திக்க முடியும். ஸோ இந்த இடத்துல பிளானட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் டிகிரி, லோயஸ்ட் டிகிரி. இப்போ ஹையஸ்ட் டிகிரி இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா குரு வருது. லோயஸ்ட் டிகிரி பார்த்துட்டிங்கன்னா சனி. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது சார்ந்த உறுப்புகள் பிரச்சனைகள், அது சார்ந்த உடலில் ஒரு தொந்தரவு கொடுக்கறது, அது எந்த மாதிரியான காலகட்டங்கள் எந்த இடத்துல வருங்கிறது இங்கே மெடிக்கல்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக லைனாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அது தனிப்பட்டதையே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்போம். சாஃப்ட்வேர் வாங்கினதுக்கப்புறம் இதை எப்படி பார்த்து பலன் சொல்லணும், உங்களுக்கு நீங்கள் எப்படி பார்த்துக்கணுங்கிறது. ஸோ இது வந்து திசா ஒரு 120 வருஷத்துக்கான உங்களோட நீங்கள் பிறந்ததுலேருந்து இருக்கக்கூடிய திசா புத்தி அந்தர சூட்சமம். இப்போ ட்ரேடர்ஸ்க்கெலாம் சூட்சமம் ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு எந்த கிரகம் சப்போர்ட் இல்லையோ அந்த கிரகம் வரும்பொழுது அந்த சூட்சமம் இருக்கக்கூடிய அந்த 10 நாட்கள் அவங்க லாஸ் தான் ஆவாங்க. ஸோ அதையும் நம்ம பார்த்துக்கலாம் டீட்டெயில்ஸ். ஸோ இந்த இடத்துல சூரியன் எந்த ராசியில் இருக்குது, என்ன நட்சத்திரத்தில் இருக்குது, அதோட அதிபதி என்ன, அதோட இது நட்பா பகையா. இப்போ உதாரணத்துக்கு இங்கே வந்து பாருங்கள், குரு கிட்டத்தட்ட 11 3 பகையோட நிலையில் இருக்குது. அப்போ அந்த அந்தரம் வரக்கூடிய சூழல் எல்லாமே நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். சமம் அப்படின்னா அது நோ ப்ராப்ளம், பாசிட்டிவ்ல நெகட்டிவ்ல நியூட்ரல். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜோதிடத்துக்கும் பங்கு சந்தைக்கும் எல்லாத்தையும் வச்சு பார்த்து அழகாக பயன்படுத்தக்கூடியது தான் இந்த சாஃப்ட்வேர். ஸோ இதுக்கு நம்ம வெளியில் வந்துட்டோம்னா புது ஹாரோஸ்கோப் போடலாம். இது நியூ பிரசனம்னு இருக்குது. ஸோ இந்த பிரசனம் எதுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம்னா, இப்போ வந்து நிஃப்டி வந்து 25,400 இருக்குது. இப்போ எனக்கு வந்து மேலே போகும்னு தோணுது. இப்போ நான் வந்து கால் ஆப்ஷன் வாங்கினா ப்ராஃபிட் வருமா அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல வந்து செக் பண்ண முடியும். ஸோ அதுதான் இந்த பிரசனம். இந்த பிரசனங்கிறது எல்லா வகைக்கும் செக் பண்ணுவாங்க. ட்ரேடிங்க்கு எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத அதை நம்ம சொல்லிக் கொடுப்போம். அது பெரிய சப்ஜெக்ட், அதை இங்க சொல்ல முடியாது. ஸோ இத்தனை விஷயத்தையும் நம்ம தாராளமாக.